ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு நம்ம பெட்டிக்கடை பால்கோவா தான் பார்க்க போகிறோம். 80s 90ஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச பெட்டிக்கடை பால்கோவா இன்னைக்கு நம்ம வீட்லேயே செய்ய போகிறோம். 80s 90s கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சது. இப்போது நம்ம 2K கிட்ஸுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Sowmiya ulagam சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு கப்பு மைதாவுக்கு 3/4 கப்பு சுகர் எடுத்துக்கிறேன், வெள்ளை சர்க்கரை. இதை வந்து மிக்சி ஜாரில் கொட்டி நல்லா அரைச்சி நைஸ் பவுடராக எடுத்துக்கணும். இது வந்து ஒரு ஆஃப் கப்பு, அதே கப்புலேயே ஆஃப் கப்பு நெய். இப்போ இந்த நெய்யை சேர்த்துட்டு இந்த நெய் கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆன உடனே ஒரு கப்பு மைதா. இப்போ இந்த இடத்துல நெய் சேர்க்குற இடத்துல வந்து நீங்கள் எண்ணெய் சேர்க்கறதுனால சேர்க்கலாம். அப்போ வந்து நெய்யெல்லாம் சேர்க்க மாட்டாங்க, இந்த டால்டா சேர்த்து தான் செய்வாங்க. இப்போ நம்ம வீட்டில் கொஞ்சம் ஹெல்த்தி ஆக்கிக்கலாமேன்னு சொல்லிட்டு டால்டா சேர்க்காம நம்ம நெய் சேர்த்துக்கிறோம். நெய் சேர்க்கும் போது அந்த வாசனை நல்லா கம கமன்னு நல்லாயிருக்கும் ஸ்மெல்லு. கண்டிப்பாக நெய் சேர்த்தே ட்ரை பண்ணுங்கள். இப்போது கட்டி தட்டாமல் அழகாக சூப்பராக அந்த நெய்யில் நம்ம மைதாவை கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு கொட்டும்போது கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு 7-8 நிமிஷம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி கொடுத்துட்டே இருக்கும்போது அந்த பச்சை வாடை போய் அந்த நம்ம கொடுத்த மைதாலாம் இப்போ கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, அதை அப்படியே கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இலகி அப்படியே தண்ணியாக வரா மாதிரி இருக்கும். அதில் நம்ம ஊற்றின நெய் வந்து ரிலீஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கண்டிஷனில் தான் நம்ம இதை வெளியில் எடுக்கணும், கீழே இறக்கி வைக்கணும், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணணும். அது வரைக்கும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கைவிடாமல் கலரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ எல்லாம் ரொம்ப அப்படியே திக்கான மாதிரி இருக்குல்ல, இது அப்படியே மறுபடியும் கொஞ்சம் நேரம் அப்படியே இப்போ நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். அப்படியே கைவிடாமல் கலரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு 7லேருந்து ஒரு 8 நிமிஷம் செய்யுங்க. அதிலேருந்து அப்படியே ரிலீஸ் ஆகிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அது மாதிரி ஒரு மாதிரி பூ பூவாக வந்துடுச்சு பாருங்கள்.
அவ்வளோதான், போதும். இதோட நம்ம ஸ்டவ்லேருந்து இறக்கி கீழே வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா சர்க்கரை, அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்களா, எல்லாம் ஒன்றா இருந்தது இப்போ தனித்தனியாக அப்படியே ரொம்ப லூஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதுதான் பக்குவம். இந்த பக்குவத்தில் இறக்கி கீழே வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த ஒரு 3/4 கப்பு சர்க்கரை இதில் சேர்த்துக்கலாம். இன்னும் ஸ்வீட்டு நல்லா வேணும்னா 1க்கு 1 சேர்த்துக்கலாம். இது வந்து 1க்கு 3/4 சேர்த்தாலே நல்லா ஸ்வீட் தான். இப்போ கொட்டும்போது இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது எல்லாம் அப்படியே கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும், உதிரி உதிரியாக போகிற மாதிரி இருக்கும். நல்லா அந்த சூட்லேயே தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். சூடு ஆறத்துக்கு முன்னாடி நல்லா அந்த கடாயிலேயே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லா மைதா கூடவும் மிக்ஸ் ஆகிற மாதிரி அந்த சர்க்கரையை போட்டு நல்லா அமுக்கி அமுக்கி கொடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அப்படி உதிரியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம தட்டில் கொட்டி இதை நல்லா அமுக்கி அமுக்கி ப்ரெஸ் பண்ணும்போது அந்த அல்வா அந்த பால்கோவா திக்னஸ்க்கு வந்துடும். இப்போ உதிரியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த சூட்லேயே ஃபுல்லாக எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா கலரி கொடுத்துடணும். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம வீட்டில் செய்கிறதுனால பாதாம், முந்திரி இந்த மாதிரி ஏதாவது நட்ஸு சேர்க்கறதுனா கூட சேர்த்துக்குங்க. டேஸ்ட் இன்னும் அட்டகாசமாக இருக்கும். நான் இப்போ இந்த பிளேட்டில் வந்து லேசாக நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இந்த பிளேட்டுக்கு நான் மாற்றிடுறேன். இப்போ இந்த பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இதை வந்து ஒரு ஸ்பூனை எடுத்து நல்லா நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி அப்படியே அமுக்கி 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 கொடுத்துக்கணும். அப்படியே நம்ம அமுக்க அமுக்க இலகி இலகி ஓடுற மாதிரி தான் இருக்கும். அப்படியே லைட்டாக நல்லா அழுத்தி அழுத்தி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி பாதி தான் வந்திருக்கு எனக்கு. ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டு இதை வந்து ஒரு 2 ஹவரு அப்படியே ரெஸ்ட்டில் வச்சிடணும். ஒரு 2 ஹவர் கழித்து உடனே சாப்பிட்ணும் அப்படின்னா ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவரு ஃப்ரீசரில் வச்சு எடுத்திங்கன்னா ஆறிடும். கொஞ்சம் ஆறணும். இது வந்து நல்லா சூடாக இருக்குது. இப்போ வந்து நம்ம கையை வச்சு அதை அமுக்குனாலும் அமுங்கும், அது உள்ளே போகும். கொஞ்சம் திக்காக தானே இருக்கும் இந்த பெட்டிக்கடை பால்கோவா. அதனால் அது அந்த மாதிரி வர்றதுக்கு கொஞ்சம் ஆறணும். ஆற வச்சு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணோம்னா சூப்பராக நம்மளுக்கு பெட்டிக்கடை பால்கோவா ரெடி ஆகிடும். அதனால் 2 ஹவர் விடுங்க. அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் ஒரு 1 ஹவர் வச்சுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். சூப்பராக நம்மளுக்கு பெட்டிக்கடை பால்கோவா கிடைக்கும். அப்போல்லாம் 1 ரூபா 2 ரூபா கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். அந்த 1 ரூபா 2 ரூபா கிடைச்சாலே அதை தூக்கிட்டு ஓடி போய் இந்த பால்கோவா வாங்கி சாப்பிடுவோம். இப்போ நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிடலாம்.
கண்டிப்பாக இந்த 2K கிட்ஸுக்கு செஞ்சு கொடுங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா பால்கோவா. இன்னும் கொஞ்சம் நேரம் இன்னும் சூடு இருக்குது. இன்னும் ஆறுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வரும். சூப்பராக நம்ம பெட்டிக்கடை பால்கோவா அழகாக அருமையாக ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? எவ்வளோ பூ மாதிரி. கண்டிப்பாக இது மைதால தான் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா நம்மளுடைய அந்த நெய் போட்டு செஞ்சது, அந்த நெய்யோட வாசனை கம கமன்னு வரும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு பார்க்கறதுக்கு, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நட்ஸு போட்டு செஞ்சிங்கன்னா இன்னும் குடுமா இன்னும் குடுமான்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். Sowmiya ulagam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெட்டிக்கடை பால்கோவா ரெடி. சும்மா அட்டகாசமாக இருக்குல்ல? கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். Okay, bye.